ஓம் சக்தி. அன்பு செல்வமே, ஏன் நீ இது போல நடந்து கொள்கிறாய்? ஏன் இன்னும் வெகுளித்தனமாகவே உன் மனம் இருக்கிறது? உன் மனம் ஏன் இன்னும் பக்குவத்திற்கு மாறவில்லை? வெளுத்ததெல்லாம் பால் என்று ஏன் நினைக்கிறாய்? ஒருவர் உன்னை கஷ்டப்படுத்தி பார்த்தாலும், அதன் வருத்தங்கள் உன் ஆழ் மனதில் இருந்தாலும், மறுமுறை அவர்கள் உன்னை பார்த்து சிரித்து பேசினால் ஏன் அந்த வருத்தத்தை மறந்து விடுகிறாய்? மீண்டும் மீண்டும் அவர்கள் தொடர்ந்து உன்னை வருத்தப்பட வைப்பதைத் தவிர வேறு எதையுமே அவர்கள் செய்வதில்லை என்பதும் உனக்கு தெரியும். உனக்கு வருத்தமான காரியங்களைத்தான் செய்து வருகிறார்கள். ஒரு கூட்டத்தில் 5 பேர் 6 பேர் இருந்தாலும் அந்த 5இல் 6இல் உன்னை மட்டும் ஒதுக்கி வைத்துவிட்டு உன் கண்ணை பார்த்தும் உன்னை பார்த்தும் பேசாமல் மற்றவர்களிடத்திலே பேசி உன் பேச்சிற்கு மரியாதை இல்லாமல் செய்வதை தவிர உன்னுடைய வார்த்தைகளுக்கு அங்கே மதிப்பும் இல்லாமல் செய்கிறவர்களாகத்தான் இருக்கிறார்கள். எல்லாமே தெரியும், அவர்களை பற்றி அத்தனையும் புரியும். ஆனாலும் நீ மறந்து விடுகிறாய். எத்தனை முறை உன் வீட்டில் இருப்பவர்களிடத்திலும் சரி, எனக்கு முன்னாலும் சரி, அவர்களை நினைத்து அவர்களை சொல்லி எத்தனை முறை அழுதிருக்கிறாய். இப்படியெல்லாம் என்னை செய்து விட்டார்கள், என்னை இந்த வார்த்தை கேட்டு விட்டார்கள், இப்படி என்னை பேசி திட்டிவிட்டார்கள், என் மனம் தாங்கவில்லை, அவமானமாக இருக்கிறது, இனி சாகும் வரை அவர்கள் முகத்தில் விழிக்க மாட்டேன் என்று எத்தனை முறை சொல்லியிருக்கிறாய். இரண்டு ஒரு நாளில் மீண்டும் அவர்கள் பார்த்து உன்னை சிரித்து விட்டால் அத்தனையும் போச்சு, அத்தனையும் மறந்து விடுவாய். பிறகு மீண்டும் அவர்கள் உன்னை அவமானப்படுத்தினால் மீண்டும் அழுவாய். ஏன் இன்னும் சிறு பிள்ளை போல இருக்கிறாய்? உன் மனதிற்கு பக்குவத்தை கொண்டு வா என்று நான் கூறுகிறேனே, அது உனக்கு தெரியவில்லையா? அன்பு பிள்ளையே, இந்த உலகம் மிகவும் மோசமான நிலையில் இருக்கிறது. கலி காலத்தில் சென்று கொண்டிருக்கிறது. யாருடைய மனம் எப்படி இருக்கிறது, யாருடைய மனம் எத்தனை கொடூரமாக இருக்கிறது என்பதை ஆள் பார்த்து உன்னால் முடிவெடுக்க முடியாது. தங்கமே, கவனம் தேவை. இன்றும் உன் வீட்டில் இருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை சொல்லத்தான் வந்திருக்கிறேன். உன் எண்ணத்தை மாற்றிக்கொள்வாயா, உன்னுடைய செயலை மாற்றிக்கொள்வாயா இல்லையா என்று கேட்கத்தான் வந்திருக்கிறேன் பிள்ளையே.
உன்னை சுற்றிலும் நடந்து கொண்டிருக்கும் விஷயத்தை சாதாரணமாக நினைத்து விடாதே. மிக கொடூரமான காரியம். உன் மீது எப்படிடா பழி போடுவது, உன்னை எப்படி அவமானப்படுத்துவது, எப்படி உன்னை தனிமைப்படுத்துவது, எப்படி உன் குடும்பத்தை அழிப்பது, எப்படி உன்னை அழ வைக்கலாம், எப்படி உன்னை கதறி துடிக்க வைக்கலாம், எப்படி எல்லோர் காலிலும் உன்னை விழ வைக்கலாம் என்று காத்திருக்கும் உன் எதிரிக்கு முன்னால் புத்திசாலித்தனமாக நடந்து கொள். இன்னும் சிறு பிள்ளை போலே நீ அலைந்து கொண்டிருந்தால் உன்னால் உன் வீட்டில் இருக்கும் உறவுகளுக்கும் அது ஆபத்தில் முடியும் என்பதை மறந்து விடாதே. பிள்ளையே, உன்னை போல் இங்கே யாரும் இல்லை. மிகவும் கொடூரமான எண்ணத்தை சுமந்து கொண்டுதான் அனைவரும் இங்கே நல்லவர்கள் போல வேஷம் போட்டுக் கொண்டிருக்கிறார். அதுபோல முகமூடி போட்டு நல்லவள் போல உன்னிடத்தில் சிரித்து சிரித்து பேசி மயக்கி ஒரு காரியத்தை உன் வீட்டிற்குள் விட்டு சென்ற அவளை பற்றி சொல்ல வந்தேன் நான். தங்கமே, உன் வீட்டிற்குள் இருக்கும் ஒரு புடவை, உனக்கு சொந்தமல்லாத ஒரு புடவை, மற்றவளுக்கு சொந்தமான ஒரு புடவை, அது உனக்கு பிடித்து போய் அது நன்றாக இருக்கிறது என்று உன் வீட்டிற்குள்ளேயே வைத்து விட்டாய். அந்த புடவையை எடுத்து உன் தலையை சுற்றி தூக்கி எறியும் நேரம் வந்திருக்கிறது. ஏனென்றால் அந்த புடவை எங்கிருந்து வந்ததோ அந்த இடம் எந்த இடம் தெரியுமா? துக்க நிகழ்வு வீட்டில் இருந்து அந்த புடவையை எடுத்து வந்து வேண்டுமென்றே உன் கண்களில் காட்டி அது உன் மனதிற்கு பிடிக்க வைத்து அதை உன் வீட்டிற்குள் வைத்து சென்ற அந்த துரோகியை நினைவுபடுத்திப்பார். அப்போது உனக்கு புரியும். அந்த புடவை எது என்று இப்போது உனக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். நினைவு வந்தவுடன் அந்த புடவையை எடுத்து தலையை சுற்றி தூக்கி எறிந்து விட்டு வா. தாமதப்படுத்தாதே, நினைவில் வைத்துக்கொள். மறந்திருந்தாலும் நினைவுபடுத்திப்பார் உன் வீட்டிற்குள் இருப்பது எந்த புடவை என்று. வெகுளித்தனமாக இருக்காதே, புத்திசாலித்தனமாக இரு. மீண்டும் மீண்டும் கூறுகிறேன். எதிலிருந்தெல்லாம் ஆபத்து வருகிறதோ அதிலிருந்தெல்லாம் கூறுகிறேன், புத்திசாலித்தனமாக அதிலிருந்து தப்பித்துக்கொள். என்றும் உனக்கு நான் துணையாக இருப்பேன். தங்கமே, உன் தாய் கையில் வைத்து காத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கவில்லை என்றால் உடனடியாக வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரங்கள் செய்து கொள். ஓம் சக்தி. நன்றி.